ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ருசிப்போமா? இன்னைக்கு பீஃப் வறுவல் செம டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல சீரகம் ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு பத்து, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், கல்பாசி ஒன்று. இது எல்லாத்தையும் எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், இது கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இது கூட நம்ம சேர்க்க வேண்டிய மசாலா என்னென்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டீஸ்பூன் மல்லித்தூள், இது கூடவே வீட்டில் அரைச்ச ஒரு ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். நல்லா காரமாக இருக்குங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ற நீங்கள் போட்டுக்கோங்க. இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டன் மசாலா, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா போட்டு இது கூட இஞ்சி பூண்டு போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி அது கூட கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுமே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை போட்டு நல்லா பச்சை வாசனை போக்குற வரைக்கும் நாம் வதக்கி எடுத்துக்கலாம், தண்ணி ஊற்றாமல். பச்சை வாசனைலாம் போயிடுச்சுங்க. அடுத்ததாக ஒரு குக்கர் எடுத்து அதில் நல்லா கழுவி வச்சிருக்கிற பீஃபை போட்டுக்கலாம். இதில் எண்ணெய் எதுவும் சேர்க்கக்கூடாது. அடுத்ததாக நம்ம வணக்கி வச்சிருக்கிற மசாலாவையும் இது கூட போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. கறி முழுகிற அளவு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் இது எல்லாமே போட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் மூடி போட்டு விசில் விடுறேன். ஒரு எட்டு விசில் விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம கறி வெந்துருச்சா இல்லையான்னு பார்த்துட்டு கூட ஒரு ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். கறி நல்லா வெந்துருச்சுங்க. அடுத்தது மறுபடியும் ஒரு வடைச்சட்டியில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி அது கூட கருவேப்பிலை போட்டு அது நல்லா பொரிஞ்சதுமே இப்போது நாம் வேக வச்சிருக்கிற கறியை அந்த தண்ணியோட இதில் போட்டுக்கணும். போட்டு அந்த தண்ணி வந்து நல்லா சுண்டி வற்றி வர்ற அளவுக்கு நாம் வதக்கி விட்டுக்கணுங்க. லாஸ்டில் ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு ஆஃப் லெமனை வந்து புழிஞ்சு விட்டுருக்கேன். அடுத்ததாக
ஃபினிஷிங் டச்சாக ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, கஸ்தூரி மேத்தி, கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு இதை இறக்கிடலாங்க. அவ்வளோதான். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.